நம்ம போர் போட்டுருவோம். அந்த போருக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு போன்ற வியூ தான் நம்ம பார்க்க போகிறோம். கேமரா விட்டுருக்குங்க. அது பார்த்திங்கன்னா ஆயிரம் அடி போரு. இந்த ஊற்று வந்து எப்படி வருது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஊற்று ஊற்றுற இடத்துல. இந்த போர் ஹோலில் பார்த்திங்கன்னா இந்த ஊற்று வந்து ஊற்றிட்டு இருக்குங்க. மொத்தமாக வந்து நம்ம ஒரு போர் போட்டோம்னா ஒரு அஞ்சாறு ஊற்று மூலியமாக தான் நம்ம போர் தண்ணி எடுத்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஒரே ஊற்றுல அவ்வளோ தண்ணி வராது. கம்பைண்ட் ஆஃப் அஞ்சாறு ஊற்று தான் நம்ம வந்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் வணக்கங்க. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம போர் போட்டுருவோம். போர் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எவ்வளோ செக் பண்ணுற கேமரா விட்டு பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம மோட்ரு செலவு பண்ணி எடு இறக்கிட்டு தண்ணி பத்தலைன்னா சிரமமாக போயிடும். அதனால் முதலே போர்வெல் நீட்டாக செக் பண்ணிவிட்டு ஏதோ பிரச்சனை இருக்கா, ஃபால்ட் இருக்கா, மோட்ருக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, அந்த மாதிரி ரீசன்லாம் செக் பண்ணிவிட்டு சோர்ஸ் எப்படிங்கன்னு பார்த்துட்டு மோட்ரு இறக்குறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போர்வெல் மூடிடுது, மண் சரியுது போன்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னா அது எப்படி அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறது போன்ற தகவலுக்காக பார்த்தீங்கன்னா கேமராவோடு செக் பண்ணுறாங்க. கேமரா பயன்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. போர்வெல் என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு ஏன்னா வந்து கண்ணுக்கு தெரியாத பொருள், மண்ணுக்கடியில் வந்து அந்த போர்வெல் என்ன பிரச்சனைன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம போட்டுருவோம், மோட்ரு மாட்டிட்டு அப்புறம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மோட்ரு பிரச்சனை ஆகிடுச்சு, எடுக்க முடியல, மண் சரிஞ்சிருச்சு, மோட்டரு பம்பு காயில் போயிடுச்சு, நல்லா பார்த்துட்டு பைப்பு கேபிள் கட்டாகி போச்சு. இதெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கல் சரியும், மண் சரியும் போன்ற பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து கேமரா பயன்பாடுங்கிறது வந்து எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கேமரா பயன்பாடு இருந்துச்சுன்னா நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நல்லா பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போரில் ஏதாவது பிரச்சனைனா நம்ம என்னென்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த சொல்யூஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.